அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு My Travel Pokkisham சேனலில் நம்ம ஒரு முக்கியமான நபரை தாங்க பார்க்க போகிறோம். அவங்க பேர் உமாராணி. இவங்க கீழ்கட்டளையில் வசிக்கிறாங்க. தன் வீட்டு பசியை போக்குறதுக்கு கஷ்டமாக நினைக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மளை தேடி வரவங்களை அத்தனை பேரோட பசியை போக்குற இந்த உமாராணியோட மகத்துவமான செயலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தினம் தினமுமே அவங்கள தேடி வர நானூறுக்கு மேற்பட்டவங்களோட பசியை தீர்த்துட்ருக்காங்க. அது ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம், பத்து நாள், ஒரு மாதம் அப்படி கிடையாதுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தினமும் அவங்க இந்த செயலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய ஒரு ஒரு வீடியோவையும் இன்டர்வியூவும் பார்த்து ரொம்பவே வியந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தோம்னா கண்டிப்பாக அவங்கள பார்க்கணுன்ட்டு அவங்கள போய் சந்தித்து இந்த வீடியோ எடுத்தேங்க. அந்த விஷயத்த உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். வணக்கம்மா, நாங்கள் வந்து My Travel Pokkisham சேனல்லேருந்து வந்திருக்கோம். நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன். உங்களை பார்க்கணுன்னே வந்தேன். எனக்கு சில கேள்விகள் இருக்குது.
ஆஹ் இந்த சேவைக்கான நோக்கம் என்னம்மா?
ஸோ இறைவனை மகிழ்விக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமான ஒரு பாதையை வந்து சூஸ் பண்றாங்க. அதுல நான் எனக்கு இந்த பாதை சூஸ் ஆச்சு. ஆஹ் நான் அதன்படி நான் அதை செயல்படுறேன். அண்ட் ஒன்றும் ஸ்பெஷலான ஒரு நோக்கம் இல்லை. எனக்கு கடவுள் பிடிக்கும், கடவுளை எப்படி ஹாப்பி பண்றது அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த வழியில பண்ணா, இப்படி செஞ்சா ஆஹ் கடவுள் சந்தோஷப்படுவாரோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நான் இதை ஆரம்பிச்சேன். ஆஹ் மற்றபடி வாழ்க்கையில நம்ம நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், கஷ்டங்கள், நிறைய விஷயங்கள் வந்து ஒரு டைம்ல நம்ம ஃபேஸ் பண்ணிருப்போம். ஸோ அப்படி நான் ஃபேஸ் பண்ணும் போது ஏன் எனக்கு இந்த கடவுள் க இந்த கஷ்டம் கொடுத்தாரு அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது, என்ன மாதிரி என் கண்ணெதிர்க்க யாரும் இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிட்டர்மினேஷன் நான் எடுத்தேன். ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கலாம்.
அம்மா, இந்த சேவை மூலமா உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் எல்லாம் சொல்லுங்கம்மா.
அனுபவங்கன்னா நிறைய கிடைச்சது. அது நல்லது கேக்குறீங்களா கெட்டது கேக்குறீங்களான்னு தெரியல.
இதுல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நான் நிறைய பேர் இதை இதுவாகவும் பேசியிருப்பாங்க, நல்ல விதமாவும் பேசியிருப்பாங்க, கெட்ட விஷயமாவும் பேசியிருப்பாங்க. ஆனா நல்ல அனுபவங்க, ஏன்னா நான் ஒரு நல்ல சேவை பத்தி பேச வந்திருக்கோம், நல்ல அனுபவங்களை சொல்லுங்கம்மா.
ஸோ இதுல நல்ல அனுபவங்கள்னா இப்போ மீடியால வந்ததுல நிறைய நல்ல உள்ளங்களை வந்து சந்திக்க சந்திக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மா அமைஞ்சது. ஸோ நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு, நிறைய குறிப்பா பெண்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றம், ஒரு உத்வேகம் ஆஹ் ஏற்படுத்துறதுக்கு வந்து நான் ஒரு கருவியா இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். அண்ட் நிறைய பேர், ஆஹ் ரெண்டாவது விஷயம், நிறைய பேர் அன்னதானம் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு ஒரு ஹெசிடேஷன், ஒரு தயக்கத்துல நாம எப்படி இப்படி செய்ய போறோம், எப்படி நம்மளால முடியும் அப்படின்னு கேள்விகள் கேட்டு தனக்குள்ளேயே கேள்விகள் கேட்டு நின்னு நின்னுட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு தனி மனுஷியா இவங்களாலேயே செய்ய முடியுது, ஏன் நம்மளால செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகத்தை கொடுத்ததையும் நான் பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நாங்க அன்னதானம் ஆரம்பிக்கணும், இதை எப்படி செய்யலாம், என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்ற கைடன்ஸ் கேட்டாங்க. ஸோ அதுக்கான கைடன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ஒரே ஒரு உமாராணியால உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் பசி ஆற்ற முடியுமானா அது சாத்தியம் கிடையாது. ஆனா ஊருக்கு ஒரு உமாராணியை நிச்சயமா உருவாக்க முடியும். இந்த மீடியா பிளாட்ஃபார்ம் மூலமா கட்டாயம் இப்படி ஒரு விஷயம் ஆஹ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறதுதான் ஒரு பெரிய விஷயம்.
ஸோ இதுல நெகட்டிவ்ஸும் இருக்கும் இல்லையா? ஒரு ஒரு எல்லா விஷயத்துக்குமே ஒரு பாசிட்டிவ் இருந்தா ஒரு நெகட்டிவ் இருக்கும். ஸோ அது நிறைய விஷயங்கள், பணம் எங்க இருந்து வருது, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான கொஷின்ஸ். அப்புறம் ஒரு ஃபீமேலா நம்ம வந்து நிற்கும் போது அதை கிரிட்டிசைஸ் பண்றதுக்குன்னே ஒரு கூட்டம், இதை வந்து எப்படி இவங்களால பண்ண முடியுது, எப்படி டேமேஜ் பண்ணலாம், இவங்க நேம் எப்படி டேமேஜ் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நட நடந்தது, நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இனிமே நடக்குமானே எனக்கு தெரியாது. சோ இப்படியும் நடக்குது.
அம்மா, இங்க பசியார வருபவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து பாத பூஜை செஞ்சுதான் வந்து பசியாற்றுறீங்க, அதுக்கான காரணம் என்னம்மா?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் God is in everyone and everywhere. கடவுள் எல்லா ரூபங்களையும் எல்லா இடங்களையும் இருக்காரு அப்படிங்கிறத நான் பூரணமா நான் நம்புறேன். அந்த நம்பிக்கையே நான் வாழ்க்கையா வாழறேன். ஸோ சமை அதுக்காக வந்து யாராவது திட்டினாங்கன்னா கடவுள் ஏமா நீ பதிலுக்கு திட்ட மாட்டேன்னு கேட்கக்கூடாது. திட்டுறது கடவுள் தெரிஞ்சு நான் திட்டுவேன், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. ஸோ கடவுள் நம்ம முன்னாடி வந்தா நான் எப்படி அவரை வரவேற்பேன்? சுவாமி உங்க முன்னாடி வந்தா நீங்க எப்படி வரவேற்பீங்க? அழகா அவருக்கு ஒரு பூஜை பண்ண மாட்டீங்களா? அவர் கேட்கறதெல்லாம் அவருக்கு செஞ்சு கொடுக்க மாட்டீங்களா? ஒரு விருந்து படைக்க மாட்டீங்களா? ஒரு படையல் வைக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சுவாமி என் முன்னாடி வந்திருக்காரு. அந்த பசி அந்த பசித்தோர் ரூபத்துல என்னுடைய சுவாமி வந்திருக்காரு, அந்த படைத்தவன் வந்திருக்கான் அப்படிங்கிறத பூரணமா நம்பி அவருக்கு பாத பூஜை பண்ணி ஆஹ் இந்த சேவையை வந்து அவங்களுக்கு உணவு கொடுக்குறேன். இந்த பசித்தோரின் ரூபத்தில் நான் இப்போதைக்கு படைத்தவனை காண்பேன்.
பசித்தால் கதவை தட்டவும் போட்டிருக்கீங்க. இங்க தினமும் பசியாற்றுவர்கள் பசியாற்றுறது உண்டாமா? இங்க தினமும் இது
வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் என்ன நடந்தாலும் இங்க சாப்பாடு இருந்துகிட்டு தான் இருக்கும். இல்லை என்ற சொல்லுக்கு இடம் இல்லை இங்க.
தினம் தினம் இங்க உணவு எப்படிமா, என்ன மாதிரி உணவுகள் பரிமாறப்படுகிறது?
இது இப்படிதான் அப்படின்றதுல ரெகுலரா வந்து ஒரு சாதம், ஒரு குழம்பு, ஒரு பொரியல், ரசம், மோர், இது வந்து கம்பல்சரி இருக்கும். என்னைக்காவது ஒரு நாட்கள்ல ஆஹ் ரெண்டு பொரியல் அந்த மாதிரி வைப்போம். வடை, ஒரு சில வடை பாயாசம் போடுங்கன்னுவாங்க. நம்ம வந்து ருசிக்காக நம்ம சாப்பாடு கொடுக்கல, பசிக்காக தான் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். அதை எப்படி நிறைவா கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து பார்த்து நம்ம செய்யறோம். பகவானுக்காக நம்ம செய்யறோம். அதனால கட்டாயம் எப்படி பவித்திரமா கொடுக்கணும், எந்த எந்த அளவுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பொருளை பெஸ்ட் கொடுக்க முடியும் அப்படின்றதான் பார்த்து நான் செய்யறேன்.
இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு சமைக்கிறதுன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான வேலை.
ம்.
அதுவும் குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, தனக்கு தன் குடும்பத்துக்கு தேவை. நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை பேருமா இங்க சாப்பிடுறாங்க? இதை எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க? எப்படி ஒரு சாத்தியமான விஷயமா ஆகுது?
அசாத்தியங்களும் சாத்தியமாகும் இறைவன் நம்ம பக்கத்துல இருந்தா, இறைவன் மீது ஒரு தீராத காதல் கொண்டா.
கரெக்ட்.
சோ அப்படித்தான். ஆஹ் இது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு நபராவது சாப்பிடுவாங்க. நம்ம எண்ணிக்கையை வந்து சரியான எண்ணிக்கை நம்ம சொல்ல முடியாது. ஒரு நாள் ஏறும், ஒரு நாள் இறங்கும், அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்புறம் சின்ன குழந்தைங்க கொஞ்சமா சாப்பிடும், பெரியவங்க ஒரு சிலர் நிறைய சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஆஹ் எண் எண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. இப்படி எண்ணிக்கை வச்சு நான் வந்து வெளியில போய் எனக்கு நான் இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறேன், எனக்கு பணம் கொடுங்கன்னு நாங்க யார்கிட்டயும் கேட்கறதும் இல்லை. இது பணம் ஆஹ் வசூல் பண்றதுக்காகவும் நாங்க இதை செய்யல. இது என்னுடைய ஆத்ம திருப்திக்காக, என்னுடைய இறைவனுக்காக நான் செய்யக்கூடிய, இறைவனை மகிழ்விற்கு நான் செய்யக்கூடிய ஒரு சாதாரண செயல், அவ்வளவுதான். அதுக்கு எந்த ப்ரூஃபும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஒரு பெண்ணா இருந்து இதை தனியா இவ்வளோ பேருக்கு ஒரு தினம் தினம் ஒரு நானூறு பேருக்கு குறைஞ்சபட்சம் நீங்க சமைச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சவால். அண்ட் இவ்வளோ பேருக்கு சமைக்கும் போது உங்களுக்கு உங்களுக்கான அந்த இடை, உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லைனாலோ இல்ல மாதவிடாய் பிரச்சனை காலத்திலயோ இல்ல எவ்வளவோ க விஷயங்களை நம்ம ஒரு பெண்ணா நீங்க கடந்து வரலாம், உடல்நிலை பாதிப்புகள் வரலாம். ஆனா அன்னைக்கும் நீங்க உங்களுக்கு அந்த உணவை நீங்க தயார்படுத்தி வைக்கிறீங்களா? இதெல்லாம் எப்படி பண்றீங்க?
ஸோ இங்க சாப்பிட வர்றவங்கள ஆஹ் ரெண்டு காரணம். இங்க சாப்பிட வர்றவங்கள முதல்ல வந்து என்னுடைய குடும்பமா பாக்குறேன். ஸோ வேறு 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 குடும்ப நபர்களா வேறு மனிதர்களா நான் பார்க்கவே இல்லை. என் குழந்தைங்களுக்கு ஒரு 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 அம்மாவும் தன்னுடைய குழந்தைங்க பசியோடு வரும்போது என்ன அவங்களுக்கு எவ்வளவு வலி இருந்தாலும், எவ்வளவு பெயின் இருந்தாலும், என்ன கையில காசு இருந்தாலும் காசு இல்லைனாலும் தன் குழந்தை பசியோடு வந்துச்சுன்னா அது கட்டாயம் ஏதாவது ஒண்ணு சாப்பிடறதுக்கு செஞ்சு கொடுத்துருவா. அதேதான் என்னுடைய மனநிலைமையும். ஒன்னும் பெருசா ஒன்னும் மாற்றம் இல்லை. என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ஒரு அம்மாவுக்கு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு அம்மாவுக்கு ரெண்டு குழந்தையோ இல்ல மூணு குழந்தையோ அப்படின்னா எனக்கு வந்து ஒரு நானூறு குழந்தைன்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
நானூறு குழந்தை.
ரெண்டாவது ஒரு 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 லவ் இருக்குல்ல, அந்த லவ்க்கு வந்து ஒரு பர்சனை எந்த எக்ஸ்ட்ரீமும் கொண்டு போகும்.
அருமைமா.
என்ன வேணாலும் செய்யலாம், அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது ஆஹ் என்ன தூண்டுது, செய்ய வைக்குது. So God is the secret of my energy.
தினமும் இவ்வளோ அன்னதானத்தில் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு செக்ஷனாக இருக்குது. கட்டிங் இருக்குது, குக்கிங் இருக்குது, வாஷிங் இருக்குது. இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க? ஒரே ஆளுன்னு சொல்கிறீங்க. இதை ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் எண்டிங் வரையும் கொஞ்சம் உங்கள் ப்ராசஸை சொல்லுங்களேன்.
காலையில எழுந்திருச்சு ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, எனக்கு ஃபர்ஸ்ட் கடவுள் கொடுத்த பொறுப்பு என்னன்னா என்னுடைய இரண்டு குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்கு தேவையான பணிவிடையை செய்யணும். அதுவும் நான் இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையா தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் நிறைய பேர் அது என் குழந்தைகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு தேவையான அந்த பணிவிடைகளை செஞ்சு முடிச்சு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், மற்ற ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் இருக்கு, அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சு முடிச்சிருவேன். ஸோ அதுக்கு இன் பிட்வீன் டைம்ல அவங்க ஏந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காய்கறி நறுக்கிறது, காலையில ஏந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணிடுவேன். ஒன்ஸ் கிச்சன்ல போயிட்டு விளக்கேத்திட்டேன்னா அதுக்கப்புறம் யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன். Complete silence.
மௌ
அது அது ஏன்னா வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் எல்லாம் எல்லாருமே நல்ல விதமா பேசுறது கிடையாது. வேணும்னே இதை கிண்டல் பண்ற நோக்கத்தோடையும் கேலி பண்ற நோக்கத்தோடையும் அந்த மாதிரியான கால்ஸ் எல்லாம் கூட வருது. டைம் பாஸ் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் எங்களை மாதிரியான பர்சன்ஸ் சூஸ் பண்ணும்போது அது லைட்டா அப்படி தோணும், ஏண்டா இப்படி அப்படின்ற மாதிரி இருக்கும்.
வந்து
பட் அதை தாண்டி அந்த மாதிரியான நெகட்டிவான சிந்தனைகள், எதிர்மறையான எந்த ஒரு விஷயங்களும் நம்ம அந்த சமைக்கும் போது அந்த உணவுல போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால போன் ஒரு பக்கம் மூலையில வச்சுட்டு விளக்கு ஏத்திட்டேன்னா அதோட கம்ப்ளீட் சைலன்ஸ். சமைச்சு முடிச்சுட்டு வெளியில வர வரைக்கும் யாருக்கிட்டையும் பேசுறது கிடையாது.
சமைச்சு முடிச்சுன்னா அதுக்கப்புறமா வாஷிங் இருக்கும். ஸோ ஒரு தடவை சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாஷிங் இருக்கும், கம்ப்ளீட் ஃப்ளோர் கிளீனிங் வாஷிங் இருக்கும்.
ஓ!
சமைச்சு முடிச்சதுக்காட்டி ஒரு தடவை ஃப்ளோர் கிளீனிங் வாஷிங் இருக்கும். எல்லாரும் வந்து சாப்பிட்டு போனதை வாட்டி ஒரு தடவை ஃப்ளோர் கிளீனிங் வாஷிங் இருக்கும். ஏன்னா இடம் ரொம்ப சுத்தமா இருக்கணும். சாப்பிட வர்றவங்க நிறைய பீப்புள் வராங்க, எல்லாருமே சுத்தமா வருவாங்களா அப்படிங்கிறது வந்து கிடையாது.
இருக்கணும். க
எல்லா தரப்பு மக்களும் வருவாங்க. அவங்க அழகா வரட்டும், இல்ல அழுக்கா வரட்டும், குளிச்சுட்டு வரட்டும், இல்ல குளிக்காம வரட்டும், அவங்க பணக்காரனா இருக்கட்டும், இல்ல ஏழையா இருக்கட்டும், இதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரே கிடையாது. அவங்க பசியோட வந்தா நான் உணவு கொடுத்து, ஆஹ் அது மட்டும்தான் என்னுடைய பிரதான கொள்கை. நீ யாரா வேணா இரு, எப்படி வேணா இரு, எனக்கு வந்து நீங்க யாரு, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது, எந்த ஜாதியா இருக்கீங்க, எந்த மதமா இருக்கீங்க, அழகா இருக்கீங்களா, அழுக்கா இருக்கீங்களா, அதெல்லாம் எனக்கு ஒரு விஷயம் கிடையாது. பசியோட வந்தீங்கன்னா நான் உணவு கொடுப்பேன். அந்த அந்த ஒரு சங்கல்பத்துல நான் இந்த விஷயத்த நான் எடுத்துட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்றேன்.
அதுக்கப்புறம் வெசல் வாஷிங் இருக்கும், பாத்திரங்கள் பார்த்தா தெரியும் பெரிய பெரிய நபரா.
அது
ஸோ அது எல்லாம் வாஷிங் முடிச்சுட்டு ஏற கட்டணும்னா நெக்ஸ்ட் டேக்கு பர்ச்சேஸ் பண்றதுக்கான ஒர்க் இருக்கும். ஸோ அது ஒரு ரொட்டீன் ஷெட்யூல். இதுக்கு இடையில குழந்தைங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதுவும் ஒரு பக்கம் பேலன்ஸ் பண்ணணும், இதுவும் ஒரு பக்கம் பேலன்ஸ் பண்ணணும்.
இதுல உங்களுக்கு டயர்டே ஆகாதா? நீங்க ஏன்னா உதவிக்கு ஆளும் இல்லன்னு சொல்றீங்க. எப்படி இது சாத்தியமா இருக்கு? ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
அதான் அசாத்தியமும் சாத்தியமாகும் இறைவன் இடத்துல. என் உடலுக்கும் என்னுடைய தேகத்தை வச்சு பார்த்தா கட்டாயம் சாத்தியம் இல்லைன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. இத்தனைக்கும் நான் சாப்பாடு சாப்பிடவே மாட்டேன். அது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்றேன் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. ஆனா சாப்பிட்டா எனக்கு உடனே தூ தூக்கம் வந்துடும், தூங்கிடுவேன். அது ஒரு பத்து நிமிஷமாவது தூங்கணும். அதனால ஆஹ் ஸோ அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே எனக்கு தேவையான எனர்ஜி நிச்சயமா இறைவன் கிட்ட இருந்து வந்துகிட்டே தான் இருக்கு.
ஆம். சூப்பர்.
அது சாப்பாடு மூலமா எனக்கு அந்த எனர்ஜி வருதானா கிடையாது. ஸோ இறைவன் கிட்ட இருந்து தான் வருது. God is the secret of my energy.
<laughs>
எல்லாருமே வந்து பணம் எங்கிருந்து வருது, பணம் எப்படி வருது, எப்படி மேனேஜ் பண்றீங்க அப்படின்ற கேள்வி மட்டும்தான் தொடர்ந்து என்கிட்ட வந்து முன் வச்சாங்க. அதுக்கு மீடியாக்கள் போட்ட அந்த யூடியூப் சேனல்ஸ் போட்ட தம்ப்நெயில்ஸும் ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்கு. அந்த உலகத்துல எவ்வளவு பேர் அன்னதானம் போடுறாங்க, அவங்களெல்லாம் பார்த்து கேள்வி கேட்கறது இல்லை, என்னைய தான் இந்த கேள்வி கேட்கறாங்க.
ஆமா.
ஸோ நான் எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் இப்ப பதில் சொல்லணும்னு தோணுதுன்னா, பணத்தை பத்தி மட்டும் யோசிக்கிறீங்கல்ல, இந்த பெண்ணுக்கு என்னைக்காவது கை வலிக்குமா, கால் வலிக்குமா, உடம்பு சரியில்லாம போச்சுன்னா யார் எப்படி அந்த பொண்ணு சமாளிக்கிறா, அந்த கேள்வி கேட்கிறவங்க.
சரி.
மக்கள் யாரும் வந்து தப்பா இந்த விஷயத்த பார்க்கவும் இல்லை, தப்பா பேசவும் இல்லை. ஒரு சிலர் வந்து ஆஹ் ஒரு பெண்ணுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாத ஒரு சில நல்ல உள்ளங்கள் தான் வந்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறதும், எப்படி ஆஹ் அவங்க அவங்களால மட்டும்தான் யோசிக்க முடியும். யாராவது சாப்பாடு போடுறத தப்புன்னு யாராவது சொல்லுவாங்களா? அது வந்து எப்படி எந்த வழியில இருந்து பணம் வந்தாலும் அதை ஒண்ணு தனக்குன்னு சொத்து சேர்த்து வச்சுக்கலையே, நகன்னுட்டு வாங்கிக்கலையே, ஆடம்பரமா வாழலையே. அப்படியெல்லாம் பணம் இருந்தா நான் இந்நேரத்துக்கு நான் ஒரு சொந்த வீட்டுல நான் வாழ்ந்திருப்பேனே. அந்த செல்வம் இறைவன் எதுக்கு கொடுக்குறான்? அனுபவிக்கிறதுக்காக தானே கொடுக்குறான். ஆனா நான் ஒரு விஷயத்த நான் பூர்ணமா உணர்ந்தவ, கொடுக்கறதும் இறைவன் தான், அதை வாங்கிட்டு போறதும் இறைவன் தான். அதனால கொடுக்கு எனக்கு கொடுக்கறது அனைத்தும் வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் அப்படிங்கிறத உணர்ந்தவ. சமயத்துல பிராக்டிக்கலா சம்டைம்ஸ் எடுத்து வைக்க வேண்டியது வரும். ஏன்னா இல்லாத சமயங்கள்ல அதை எடுத்து பயன்பட பயன்பாட்டுக்காக பயன்படுத்தணும். இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு குடும்பம் தலைவி கிட்ட போயிட்டு நீ எங்கெங்க என்னென்ன வச்சிருக்க அப்படின்னு கேட்டா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு தான் தெரியும் ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறது.
ம்.
மசாலா டப்பிலையும் காசு வச்சிருப்பாங்க, எந்த பூஜை அடியில சாமி படத்துக்கு பின்னாடி அங்கங்க முந்தானையில கூட தான் முடிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் எதுக்காக எடுத்து வச்சிருப்பாங்க? அது எல்லாமே தன் பிள்ளைங்களுடைய நலனுக்காக எடுத்து வச்சிருப்பாங்க. இங்க நான் எதுவும் எடுத்து வைக்கல. அப்படி ஒரு வேலை வந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட அது எல்லாமே என் பிள்ளைங்களா நினைக்கக்கூடிய இந்த இங்க சாப்பிட வர்றவங்களுக்கு தான் நம்ம வந்து உணவு கொடுக்கறதுக்காக இருக்கும். சமயத்துல திடீர்னு வெள்ளம் வருது, ஒரு புய ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏதாவது வந்ததுன்னா அந்த நேரத்துல நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்தா நம்ம கொடுப்போம். ஸ்டாக் இல்லாத சமயத்துல அட்லீஸ்ட் நம்ம கிட்ட பணமாவது இருக்கணும்ல, அந்த பொருள் வாங்கி நம்ம கொடுக்கறதுக்கு. எல்லா நேரமும் எல்லாரும் எடுத்துட்டு வந்து டொனேஷன் கொடுக்கறதுல நம்ம எங்கேயும் யார்கிட்டயும் எனக்கு டொனேஷன் கொடுங்கன்னு நம்ம கேட்கறது இல்ல.
ஆமா.
இறைவனா பார்த்து எந்த சொரூபத்தை எடுத்து வந்து எனக்கு உதவி செய்யறாரோ அந்த உதவியை நான் மனமாற ஏற்றுக்கினே தவிர நானா போய் எங்கேயும் எனக்கு அன்னதானம் போடுறேன், எனக்கு காசு கொடுங்க, எனக்கு அரிசி மூட்டை வாங்கி கொடுங்க, எனக்கு என்ன வாங்கி தாங்க அப்படின்னு நான் எங்கேயும் கேட்டதில்லை. அதனால ஆஹ் பணத்தை மட்டுமே பார்க்காம அந்த மத்தவங்களுடைய பசியை கொஞ்சம் பாருங்க. இத்தனை பேர் இவ்வளோ நம்ம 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 நாட்டுல இவ்வளோ பேர் பசியோட இருக்காங்களா, இவ்வளோ பேர் உணவு தேவையோட இருக்காங்களா அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா இது பணம் எல்லாம் ஒரு விஷயமா தெரியவே தெரியாது.
இப்போ தினமும் நானூறு பேருக்கு சமைக்கிறேன்னு சொல்றீங்களே, அது என்னைக்காவது ஒரு நாள் அந்த சாப்பாடு மீந்ததோ இல்லை ஜாஸ்தியாக இருக்கோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க அதை?
ஸோ நைன்டி நைன் பர்சன்ட் நான் இது இதை வந்து உணவு சமைக்கிறத வந்து நான் ஒரு தவமா எடுத்துக்கிட்டேன் தவமா எடுத்துக்கிட்டேன். பவித்திரமான முறையில இந்த உணவு சமைக்கணும் அப்படிங்கறத நான் ஒரு தவமா எடுத்துக்கிட்டேன். அப்படி நான் காலையில எந்திரிக்கும் போது என் பசியோட அளவு பார்ப்பேன். ஜென்ரலா இது சொல் கேட்கறதுக்கு வேற மாதிரி இருக்கலாம், பட் உண்மையாவே எனக்கு எவ்வளவு பசிக்குதுன்னு பார்ப்பேன். அது ஆனா அது அந்த அரிசி போடுற நேரத்துலதான் அந்த பசி இருக்கும். ஸோ அந்த பசியோட அளவு பார்த்து நான் அரிசி போடுவேன். ஸோ அப்படி பார்த்தா உண்மையா அன்னைக்கு அந்த ஒர்க்கை நான் கரெக்டா எந்த ஒரு வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம அந்த சுவாமியோட சிந்தனையிலேயே நான் சமைக்கும் போது இந்த இத இந்த உணவை வந்து சாப்பிடுறவங்க அன்போடு சாப்பிடணும், வயிறு வயிறு மட்டும் நிறையறது இல்லாம மனசும் நிறையணும் அப்படின்ற சிந்தனையோட நான் சமைக்கும் போது ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ். அப்படி என்னைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுனாலும் அதை சாப்பிடுறதுக்கு கோமாதால இருந்து ஆடுல இருந்து ஆஹ் நிறைய ஜீவராசிகள் இங்க வந்து வந்து சாப்பிடுறாங்க.
எல்லா ஜீவராசி
பகவான் வந்து மனுஷ ரூபத்துலதான் வரணும்னு அவசியம் கிடையாது.
கிடையாது.
இந்த மாதிரி ஜீவராசிகள் ரூபத்திலையும் பகவான் வருவார். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஜீரோ ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ்.
அப்பா பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி சேவை எல்லாரும்னாலையும் செய்ய முடியாது.
நீங்கள் செய்கிறது பார்க்கும்போது எனக்கு உங்களை பார்க்கும்போது பொறாமையாக இருக்குது.
ஐயோ நல்லா பொறாமப்படுங்க. இன்னும் நாலு பேர் நாற்பது பேரா பொறாமப்படுங்க, நானூறு பேரா பொறாமப்படுங்க, நாலாயிரம் பேரா பொறாமப்படுங்க. பொறாம நல்லது. இங்க மக்கள் கிட்ட வந்து நிறைய ஒரு தவறான ஒப்பீனியன்ஸ் இருக்கு. கோபம் கெட்டது, பொறாமை கெட்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கெட்டது அப்படின்னு நம்ம வந்து பிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது கெட்டதா இருந்தா அந்த உணர்வுகளை வந்து இறைவன் படைச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த உணர்வுகளை நம்ம எப்படி கையாளுறோம், அந்த குணங்களை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறதா இருக்குது.
ஆமாம்,
இப்ப என்னதான் பாடுற என்னை பார்த்து பொறாமப்பட்டீங்கன்னா, இப்ப பக்கத்து வீட்டுக்கார கார் வாங்கினான்னா அவனை பார்த்து பொறாமப்பட்டா கார் நாமளும் வாங்குவோம்ல.
கார் வாங்கிடலாம்.
அந்த மாதிரி என்னை பார்த்து நல்லா பொறாமப்பட்டு இன்னும் நீங்க ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் போடுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தயவு செய்து என்னை பார்த்து பொறாமப்படுங்க.
பொறாமப்படுங்க. எனக்கு பொறாம வந்துருச்சு. நான் கார் கூட வாங்கி வீடு கூட வாங்கலாம், எல்லாரும் நினச்சா அதை பண்ணலாம். ஆனால் நீங்கள் பண்ணுற சேவை யாருமே நினச்சா பண்ண முடியாது. அதை நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ உங்களை சந்தித்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம். அன்பே சிவம். நான் என்பதேது, எனதென்பதேது, நான் எனதென்றறிகின்ற அறிவென்பதேது? நான் என்பதேது, எனதென்பதேது, நான் எனதென்றறிகின்ற அறிவென்பதேது? ஊனென்பதேது, உடலென்பதேது, ஊனென்பதேது, உடலென்பதேது, ஊனுடலுள் ஒளிந்திருக்கும் உயிரென்பதேது? அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம். அன்பே சிவம்.